புக்லெட்டாக நான் உங்களுக்கு முன்னாலே கொடுத்திருக்கிறோம். நாடாளுமன்றத்தின் உரையை சென்னை மாவட்ட ஜமாத் உலமா சபை அதை வெளியிட்டிருக்கிறது. அதை வெளியிட்டதில் பெரும் மகிழ்ச்சி கொள்ளுகிறது. தொடர்ந்து தமிழ்நாடு சிறுபான்மை நல ஆணையத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கிற இஸ்லாமிய சமூகத்திற்கு தன்னுடைய பாடல்களால் ஆன்மீகத்தையும் அரசியலையும் எல்லோ இட எல்லா இடத்திலையும் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிற அண்ணன் இறையன்பன் குத்தூஸ் அவர்கள் உங்களுக்கு முன்னாலே ஒரு கண்டன பாடலை பாடி காட்டுவார்கள்.
தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய சென்னை மாவட்டத்தினுடைய சார்பிலே நடைபெறுகிற கூடியிருக்கிற சமுதாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நல்ல நிகழ்வுக்கு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் பார்லிமெண்ட் டைகர் நம்முடைய அன்புக்குரிய அண்ணன் ராசானன் அவர்களும் சகோதரி தமிழச்சி தங்கபாண்டி அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும், அதற்கு தேதி பெற்று தர வேண்டும் என்று சென்னை ஜமாத்துல் உலமா சபையின் சார்பிலே என்னிடத்திலே பேசிய போது அவர்கள் இருவரும் டெல்லியிலே இருந்தார்கள். தொலைபேசியிலே அவர்களுக்கு தகவல் தெரிவித்தோம். ராசானன் சொன்னார்கள், இன்றைக்கு ஈரோட்டிலே ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்கிறது, நான் கலந்து கொள்ள இருக்கிறேன், நான் சென்னைக்கு வந்ததும் பேசலாம் என்று சொன்னார்கள். சென்னைக்கு வந்ததும் வீட்டிலே சென்று அவரிடத்திலே பேசினோம், நிகழ்வினை தெரிவித்தோம். உடனே அவர்கள் முக்கியமாக இருக்கிறது என்று சொன்ன இந்த ஈரோட்டிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சியை ரத்து செய்துவிட்டு இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றுவதற்காக இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் இந்த நிகழ்வு என்று சொன்னவுடனே எந்த மறுப்பும் இல்லாமல் அவசியம் வருவேன், அவசியம் பேசுவேன் என்று சொன்னார்கள். அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், இந்திய விடுதலைக்காக நம்முடைய இஸ்லாமிய பெரியோர்கள் எத்துணை பாடுபட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் இங்கே விளக்கி பேசினார்கள். ஆனால் விடுதலை அடைந்திருக்கிற இந்த இந்தியாவை விடுதலைக்காக ஒரு துரும்பு கூட எடுத்து போடாத ஒரு கூட்டம் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய பெரியோர்கள் எத்துணை பாடுபட்டார்கள் என்பதை விளக்கக்கூடிய ஒரு பாடலை பாடி நிறைவு செய்கிறேன்.
இந்தியா எங்கள் தாய் நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்தியா எங்கள் தாய் நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று? யாரடா சொன்னது? சுயநலமின்றி சுதந்திரம் வாங்க உழைத்தவர் எங்கள் முன்னோர்கள். நாட்டின் துயரை ஓட்டிடவே தினம் நாட்டம் கொண்டவர் முஸ்லிம்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் துரோகமாம், நாங்கள் செய்த பாவமாம். இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமாம். இந்தியா எங்கள் தாய் நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. கேரள கரையில் மாப்பிள்ளைமார்கள் சிந்திய ரத்தம் காயவில்லை. வங்காளத்தில் நாங்கள் பட்ட துயரங்கள் இன்னும் ஆறவில்லை. கேரள கரையில் மாப்பிள்ளைமார்கள் சிந்திய ரத்தத்தை மறந்து.